இன்றைய வேதவசனம் பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை சோஸ்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். என் அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய வார்த்தை இன்று உங்களிடம் கடந்து வந்திருக்கிறது. உங்களுடைய வேண்டுதல்கள் அநேகமாய் இருக்கிறது. இருதயத்தின் பாரங்களை தேவன் உணர்ந்தவர். அவரிடம் நீங்கள் சோஸ்திரத்தோடே ஜெபத்தினால் உங்கள் விண்ணப்பங்களை கேட்கும் போது அவர் உங்களுக்கு பதில் தர வல்லவராய் இருக்கிறார். நமக்கு வேதனைகளும் போராட்டங்களும் உண்டு. அவற்றிற்காக நாம் கவலைப்படுதல் தேவையற்றது. ஏனெனில் சோஸ்திரத்தோடே கூடிய ஜெபத்தினால் தேவனுக்கு நமது நிலையை தெரியப்படுத்த வேண்டும். தேவன் நமது ஜெபங்களுக்கு பதில் அளிப்பவர். நாம் தவறாக ஜெபித்தால் இல்லை என்று பதில் வரும். நாம் மிகவும் அவசரப்படும் போது அவர் ஏற்ற நேரத்தில் தான் பதில் அளிப்பார். ஆனால் உடனடியாக நமக்கு நமது சமாதானம், தேவ சமாதானம் எங்கள் இருதயத்தை ஆளுகை செய்யும். நமது கவலைகளை மேற்கொள்ள அது போதுமானதாயிருக்கும். மேலும் சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவாக தேவன் நடத்தி முடிப்பார். அவரை நம்பி இருக்கிறவர்களை அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். கிறிஸ்தவ வாழ்க்கையில் முக்கியமானது நமது எண்ணங்கள். நமது எண்ணங்கள் தூய்மையாய் இருக்க வேண்டும். எங்கள் சிந்தைகள் தூய்மையாய் இருக்க வேண்டும். நாங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக மாற வேண்டும். தேவனுக்கு பிரியமான வாழ்க்கைகளை நாங்கள் வாழ வேண்டும். அப்படியாக நாங்கள் வாழும்போது, இயேசுவை போல மறுரூபங்களாக நாங்கள் மாற்றப்படும் போது தேவன் எங்களை மிகவும் நேசிக்கிறார். உங்கள் ஜெபங்களுக்கு அவர் பதில் அளிப்பார். உங்களை அவர் திறப்பின் வாசலில் நிற்க அழைக்கிறார். நீங்களும் விடுதலை பெற்றுக்கொண்டு பிறருக்கும் விடுதலை கொடுக்கிறவர்களாக மாற அவர் அழைக்கிறார். அவருடைய வழிகளில் வாருங்கள். வருகிறவர்களை அவர் மென்மேலும் தனக்காக எடுத்து பயன்படுத்த வல்லவராய் இருக்கிறார். அவரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை சோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்போது அவர் எல்லா நிறைவான ஆசீர்வாதங்களோடு உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா.